என்ன பெரியவரே இங்க வந்திருக்கீங்க?
சும்மாதான் தம்பி. இப்படி தம்பி எங்கே? இங்கே
எங்கயா? இதான் என் வீடு. பரமேஸ்வரி அம்மா தான் எங்க பாட்டி.
நான் உன்னோடு தான் வருவேன்.
என்ன அப்படி பாக்குறீங்க? உள்ள வாங்களே.
வர்றேன் தம்பி, இன்னொரு நாளைக்கு அவகாசமா வர்றேன்.
சரி.
ஐயா, ஐயா, அம்மா, ஐயா இருக்காங்களா அம்மா?
இல்ல, அவங்க வெளியே போயிருக்காங்க. நீங்க யாரு? உங்களுக்கு என்ன வேணும்?
பரமேஸ்வரி அம்மாவுக்கு நான் ரொம்ப வேண்டப்பட்டவனுங்க. ஐயா இல்லைன்னாலும் பரவாயில்ல, உங்களை பார்த்தா மகாலட்சுமி மாதிரி இருக்குது. உங்ககிட்ட விஷயத்த சொல்றதுலையும் ஒரு தப்பு இல்லைங்க.
என்ன விஷயம்?
உங்க மருமக ராதாவுக்கு நீங்க எப்படியாவது வாழ்வளிக்கணும், அவ்வளவுதான் அம்மா.
இது எங்க குடும்ப பிரச்சனை. அதோட எங்க மானாபிமான பிரச்சனையும் இதுல கலந்துருக்கு. அதனாலதான் நாங்க இதை பத்தி உங்ககிட்ட பேச முடியாது. ஏன்னா இது உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத விஷயம்.
அம்மா அப்படி இல்லைம்மா, அந்த அம்மாவுடைய பேரம்பேத்திகளுக்கு நான் பெத்த தகப்பன், பெத்த தகப்பன் மாதிரிம்மா. நானும் அவங்கள என் பிள்ளைங்களாத்தான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். அதனாலதான் அம்மா சொல்றேன், அந்த குடும்பத்துல எனக்கு நெருங்குற தொடர்பு இருக்கு. அதனாலதான் உங்ககிட்டயே கெஞ்சி கேட்டுக்கிறேன் அம்மா, அந்த பொண்ணுக்கு கருணை காட்டுங்கம்மா.
நீங்க இவ்வளவு நன்றியோடு வந்து அவங்களுக்காக கெஞ்சறதுனால இதுல இருக்கிற ஒரு உண்மையான சிக்கலை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். முடிஞ்சா நீங்களே அவங்க கிட்ட பேசி தீர்த்து வைங்க, எல்லாத்துக்கும் நல்லது.
சொல்லுங்கம்மா, நான் செய்யறேம்மா, சொல்லுங்க.
அந்த பெண்ணை இப்பவும் நாங்க ஏத்துக்க தயாரா இருக்கோம். ஆனா அந்த பரமேஸ்வரி அம்மா எங்களை ரொம்ப அவமானப்படுத்திட்டாங்க. கல்யாண கோலம் கலையறதுக்கு முன்னையே என் மகனை தலகுனிய வச்சுட்டாங்க. அதனால அந்த பெண்ணை அவங்களே கொண்டு வந்து இந்த வீட்டுல விட்டாலொழிய நாங்க அங்க அடி எடுத்து வைக்க மாட்டோம்.
இருந்தாலும் பெரியவங்க வீம்புக்கும் வீராப்புக்கும் சின்னஞ்சிரசுக்கு பலியாகணுமாம்மா. வைர கல்லுல செம்மட்டி அடிப்பட்ட மாதிரி வாழ துடிக்கிற இந்த வயசுல அதுங்க வாழ்வு செதஞ்சு போகணுமா? அம்மா கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கம்மா.
எங்களுக்கு இதயம் இருக்கு, அதுல இரக்கமும் இருக்கு. ஆனா இது கௌரவ பிரச்சனை. நான் தாழ்ந்து போனாலும் எங்க வீட்டுக்காரர் தாழ்ந்து போக மாட்டார்.
அவருக்கு நீங்க தாம்மா எப்படியாவது எடுத்து சொல்லணும்.
அது மட்டும் என்னால முடியாது.
நீங்க சொன்னா அவரு கேட்க மாட்டாருங்களா?
நல்லா கேட்பாரு. அவருக்கு தலைகுனிவான எந்த காரியத்தையும் நான் செய்ய மாட்டேன். எனக்கு அவர் மரியாதை தான் முக்கியம்.
அம்மா, உங்க கணவர் கொடுத்து வச்ச மகாராஜம்மா. அவர் வர்ற வரைக்கும் நான் இங்கேயே இருந்து இந்த விஷயத்தை அவர்கிட்டயே நேருக்கு நேரா பேசலாம் அம்மா.
இதோ அவரே வந்துட்டாரு.
ஐயா வாங்க ஐயா, நீங்க எப்ப ஐயா வந்தீங்க?
அப்பவே வந்துட்டேன். நீ சொன்னதையெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். பெத்த தகப்ப மாதிரி அந்த பொண்ணுக்காக நீ கெஞ்சறத பாக்குறப்போ எனக்கே ஒரு மாதிரியா தான் இருக்கு. ஆனா நாங்க என்னப்பா செய்யலாம்? போய் வச்சு நீயே அந்த பரமேஸ்வரி அம்மா கிட்ட சொல்லி இதுக்கு ஒரு ஏற்பாடு பண்ணு.
அந்த அம்மா கிட்டயா? ஐயா,
நான் கல் தூண், கல் தூண் பாரம் தாங்கலைன்னா ரெண்டா துண்டா ஒடிஞ்சு விழுமே தவிர வளைஞ்சு கொடுக்காது.
ஐயா
இங்க பாருப்பா, உன் முகத்துக்காகத்தான் நான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேன். இதுக்கும் இல்ல எனக்கும் பொறுமை.
ஐயா ஐயா,
ராதாவுக்காக இந்த வாசல் கதவு 24 மணி நேரமும் திறந்தே இருக்கும். நீ போயிட்டு.
அம்மா.
ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது வேறாரிடம்.
என்னிடம் என்னிடம் என் மனம் மானிடம் மிதக்கும் சிவப்பு மலர்கள் சிரிக்கும் உன்னிடம்.
ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது வேறாரிடம்.
என் பூந்தோட்டம் எங்கெங்கும் நீரோட்டம், தேரோட்டவா கொஞ்சம் தேனூட்டவா.
உன் கண்ணோட்டம் எங்கெங்கும் மீனோட்டம், வண்டோட்டவா இதை கொண்டோட்டவா, நானாடவா பாடவா கூடவா வா.
ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது வேறாரிடம்.
மேலிடம் என்னிடம் என் மனம் மானிடம், மிதக்கும் சிவப்பு மலர்கள் சிரிக்கும் உன்னிடம். என் உள்ளோட்டம் இன்பத்தின் வெள்ளோட்டம், பாலூட்டவா என்னை தாளாட்டவா,
நான் சேயாட்டம் உன் கையில் செண்டாட்டம், கொண்டாடவா சொர்க்கம் கண்டாடவா.
என் கிட்டவா கட்டவா ஒட்டிவா வா.
ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது வேறாரிடம். என் முத்துக்கள் வைரங்கள் பாருங்கள், பெண் பாருங்கள், ஒரு கண் பாருங்கள்.
உன் கன்னங்கள் முல்லைப்பூ வண்ணங்கள் கண்டாலும் கள், அதை உண்டாலும் கள், உண்ணலாம் உலகலாம் காணலாம் வா.
ஓரிடம் உன்னிடம் என் தேவையை நான் கேட்பது வேறாரிடம்.
மேலிடம் என்னிடம் என் மனம் மானிடம், மிதக்கும் சிவப்பு மலர்கள் சிரிக்கும் உன்னிடம்.
லதா, லதா, சும்மா லதா. இப்ப நான் எங்க இருக்கேன்?
நம்ம வீட்டு ஹால்ல இருக்கிறேன்.
இல்ல, சொர்க்கத்துல.
சோபா மேல குந்திங்க நிக்கிற.
நமக்கு முன்னால வேண்டி இன்பம் இருக்கு, பின்னால முதலாளிக்கிறாரு. இல்ல, இனிமே இருக்கு, இனிமே இருக்கு.
இது என்னமாக்கு இருக்கு?
அன்பே,
ஆறு உயிரே, ஏழு உயிரே, எட்டு உயிரே, ஜன்னலே, கதவே.
மாமா, மாப்பிள, மாமா. வாட்? நீ ஏன் மேன் ரியாக்ஷனோட நிக்கிற?
முதலாளி, அன்னைக்கு சங்கர் என்ன காப்பாத்தினப்போ அவரை என் மகன் மாதிரின்னு நினைச்சேன். பின்ன ஒரு சந்தர்ப்பத்துல மகனாவே முடிவு செஞ்சேன். இப்ப இதையெல்லாம் பாக்குறப்போ உங்ககிட்டயே எனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் ஏற்பட்டுட்ட மாதிரி என் மனசெல்லாம் குளிர்ந்து போகுதுங்க.
உனக்கு ரொம்ப நல்ல ஹார்ட் மேன். அதனால்தான் பாசம் கொஞ்சம் கொஞ்சமா பஸ்ட் அவுட் ஆகுது. சங்கரையும் லதாவை பத்தி நீ என்ன நினைக்கிறியோ அதைத்தான் நானும் நிறைவேற்றி வைக்க போறேன்.
செய்யுங்க முதலாளி, செய்யுங்க. அந்த பிள்ளைங்க நல்லபடியா இருக்கட்டும். செய்யுங்க முதலாளி.
பாருங்க, இந்த காலத்துல பொண்ணும் மாப்பிளையும் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்புறமா பெத்தவங்களுக்கு ஒரு கார்டு போடுறாங்க, நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு. ஆனா நம்ம பிள்ளைங்க கல்யாணம் பெரியவங்களால நிச்சயிக்கப்பட்டு நடக்கிறது நமக்கெல்லாம் சந்தோஷம் இல்லையா?
சின்ன சிறுசுங்க அவசரப்பட்டு செய்துவிட்டு அவதிப்பட்டு நிக்கிறத நாமே பாக்குறோம். இதுதான் நியாயமான ஏற்பாடு.
என்ன இருந்தாலும் பழைய சம்பிரதாயம் சம்பிரதாயம் தான். ஏன் தம்பி?
ஆமாமா, ஆமா ஆமா.
என்ன தம்பி ஒரு விதமா ஆமாங்குது? தங்க கல்யாணத்துல அதுக்கு இஷ்டம் இல்லையோ?
அப்படி இல்லைங்க, கல்யாணங்களை பெரியவங்க பார்த்து நடத்தி வைக்கிறதா நல்லது.
ஆசைக்கு ஒரு பொண்ணும் ஆசைக்கு ஒரு ஆணும் வேணும்னு ஆசைப்பட்டோம். பகவான் ஆணை கொடுத்துட்டான். பொண்ண மக ரூபத்துல கொடுக்கலனாலும் மருமக ரூபத்துல கொடுத்துட்டான்.
எங்களை விட காசு பணத்துல பெரியவங்களா இருக்கிற மாதிரி மனசுலயும் பெரியவங்களா இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம்.
நிச்சயதார்த்தம் நல்ல விதமா முடிஞ்சது. வர்ற முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை ஜாம் ஜாம்னு நடத்திடுவோம்.